ஆதார் என்பது மத்திய அரசின் சார்பில் இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்தால் வழங்கப்படும் பன்னெண்டு இலக்க தனிப்பட்ட அடையாள எண் ஆகும். நாட்டில் மிக முக்கியமான ஆவணங்களை ஒன்றாக ஆதார் இருக்கு. வங்கி கணக்கு துவங்குவது முதல் செல்போன் எண் வாங்குவதற்கு ஆதார் எண்ணே ரொம்ப இம்பார்ட்டண்டாக கேட்கப்படுது. ஆதார் விவரங்களை ஏதேனும் திருத்தம் இருந்தால் அதை ஆதார் சேவை அல்லது இ சேவை மையம் மூலமாக ஆன்லைன் வழியாக மேற்கொள்ள முடியும். இந்த வசதியை இன்னும் எளிமைப்படுத்தும் விதமாக இனி செயலியை அறிமுகம் செய்ய தனித்துவ அடையாள ஆணையம் முடிவு பண்ணியிருக்காங்க. அதாவது இ ஆதார் என்ற மொபைல் செயலி விரைவில் அறிமுகமாக இருக்கா. இதன் மூலம் ஆதார் விவரங்களை செல்போன் செயலி மூலமாகவே அப்டேட் செஞ்சுக்கலாமா. இ சேவை மையங்களுக்கு நேராக போகாம பெயர், முகவரி, பிறந்த தேதி உள்ளிட்டவற்றை மாற்றும் வகையில் இந்த சேவை இருக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுதா. இப்போ வீட்டில் லேப்டாப், கம்ப்யூட்டர் வச்சுருக்கிறவங்க இல்லை மொபைல் ஃபோன்லேயும் கூட இதை ஈஸியாக அந்த ஆப்குள்ளே போயிட்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இ சேவைக்கு போகிறதுன்றது ஒரு நாள் வேலையே கெட்டு போகுது இல்லையா? இதனால் அரசாங்கம் நமக்கு பெரிய வாய்ப்பு பண்ணியிருக்கு.